இரு மனம் இணையும் திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் ஆணும் பெண்ணும் பல கனவுகளோடு கற்பனைகளோடும் இருப்பார்கள். இந்த திருமணத்தில் அடியெடுத்து வைத்த ஒரு இளம் பெண் முதல் நாளே தனது உயிரை மாய்த்து கொண்டாள். பரிதாப சம்பவம் பற்றி விவரம். ஆந்திரா மாநிலம் ஸ்ரீ சாய் சத்யசாய் மாவட்டத்தை சேர்ந்துள்ள சோமந்தூர் பள்ளியை சேர்ந்தவர் ஹர்ஷிதா, வயது 22. இவருக்கு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த நாகேந்திரன் என்பவருக்கும் நேற்று முன்தினம் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தில் உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி அனைவரும் வாழ்த்தி சென்றனர். இதனையடுத்து சோமந்தூர் பள்ளியில் உள்ள மணமகள் வீட்டில் முதல் இரவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதற்கிடையே வீட்டில் உள்ள ஒரு அறைக்குள் சென்ற ஹர்ஷிதா கதவை அடைத்து கொண்டார். நீண்ட நேரமாக வெளியே வராததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் கதவை தட்டி பார்த்தனர். ஆனால் திறக்கப்படவில்லை. அதன் பின் கதவை உடைத்து உள்ளே சென்றனர். அங்கு மின்விசிறியில் தூக்கிட்டு தொங்கிய மணமகளை மீட்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். ஆனால் ஹர்ஷிதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். உடலை பார்த்து பெற்றோர்கள் உறவினர்களும் கதறி அழுதனர். திருமண வீடு துக்க வீடானது. அச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இளம்பெண் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். முதலிரவில் புதுப்பெண் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பதை அறியாமல் மாப்பிள்ளை தவித்து வருவதாக கூறப்படுகிறது.
இது போன்ற குற்றங்களை குறைக்க எந்த தண்டனை சரியாக இருக்கும்? கமெண்டில் கூறுங்கள் நண்பா நண்பீஸ். Thank you for வாட்சிங்.